ஹாய் எவ்ரி ஒன், நம்ம இந்த வீடியோவில் மைண்டுனா என்ன, அது எப்படி வேலை செய்யுதுங்கிறத பார்ப்போம். சரியா? இது வந்து என்னது, ஒரு புத்தகம், ஒரு பொருள்னு வச்சுக்கலாம். இது எதால் ஆனது? அணுக்களால் ஆனது. அணுக்குள்ளால என்னெல்லாம் இருக்குன்னு நம்ம ஏற்கனவே பார்த்தோம். அதில் வந்து அந்த எலக்ட்ரான்னு சொல்லக்கூடியது என்ன செய்யும், மூவிங்லேயே தான் இருக்கும். எப்படி சூரியனை சுற்றி அத்தனை கோள்களும் சுற்றி வருகிறதோ அதே மாதிரி தான் இந்த எலக்ட்ரான் இயக்கத்தில் தான் இருக்கும். ஆனால் நம்ம கண்ணுக்கு தெரியாது. தெரியாதனால அது வந்து உண்மை இல்லை என்று நாம் சொல்லிவிட முடியாது. ஓகேவா? இதே மாதிரி தான் நம்முடைய மனமும். மனம்னா இப்போ வந்து நான் இதில் இது பிரெயின், அந்த பிரெயினோட ஃபங்க்ஷன் தான் நமக்கு மனமாக வெளிப்படும். சரியா? அப்போ வந்து எப்பொழுதும் அது இயக்கத்தில் தான் இருக்கும்னு சொல்கிறாங்க. அப்போ அது வந்து அடங்கி இருக்குமானா இல்லை. எப்போ வந்து மனமே இல்லாத நிலையாக இருக்கும்னா, ஒன்று coma வாக இருக்கணும், அல்லது அது டெட் பாடியாக தான் இருக்கணும். அந்த ரெண்டு நிலையிலையும் நீங்களும் நானும் இல்லை, நம்ம ரொம்ப சந்தோஷப்படணும். ஓகேவா? அப்போ இந்த மனம் வந்து ஓடிக்கிட்டே தான் இருக்குமானா, அது ஓடிக்கிட்டே தான் இருக்கும். அது இயற்கையானது. எப்படின்னா ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். மழை பெய்யுது, அதை நம்மளால் கட்டுப்படுத்த முடியுமா? இயற்கையை நாம் கட்டுப்படுத்த முடியாது. அதே மாதிரி அதை மனதை நம்ம என்ன செய்ய முடியாது, கட்டுப்படுத்த முடியாது. இதே இது நீங்கள் வந்து இப்போ ஒரு சமையல் செய்கிறீங்கன்னா இன்றைக்கி சாம்பார்னே நினச்சிருப்பீங்க. அதை வந்து என்ன செய்யலாம், அடுத்த இது என்னது புளிக்குழம்போ ஏதோ நீங்கள் மாற்றி செய்யலாம். அது வந்து நம்மளால் செய்யக்கூடியது. அப்போ நம்ம இந்த மனதை நாம் எப்படி கையாள வேண்டும்னு ஒரு கேள்வி வரும்ல. அப்போ என்ன பண்ணணும், நம்ம வந்து எந்த பொருளை பார்த்தாலோ அல்லது எதை வெளியே சுற்றி நம்மை சுற்றியுள்ள அனைத்தையும் பார்க்கும்போதே நம்முடைய மனதில் எண்ணங்கள் வருவது இயற்கை. சரியா? இப்போ வந்து இப்போ நான் தான் ஊருக்கு போகணுன்னு நினைக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். அப்போனா ஒன்று எனக்கு என்ன வரும், பல நினைவுகள் வரும். எதில் போகலாம், சீக்கிரமாக போகணும். அப்போ வந்து ட்ரெயினில் போகலாமா ப்ளெயினில் போகலாமா அப்படின்னு நினைப்போம். சரி, நமக்கு பிளெயின் ஒத்து வராட்டியா அல்லது எதில் போகலாம். ஃபைனலாக நம்ம வந்து என்னது ட்ரெயினை சூஸ் பண்ணியோ போவோம். சில சமயம் மாட்டு வண்டியை கூட அது வந்து முன்ன கொண்டு காமிக்கும். ஏன்னா மாட்டு வண்டி நமக்கு பிடிக்கிறதா இருந்ததுன்னா மனம் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி கொண்டு காமிக்கும். ஏன்னா மனங்கிறது ஒரு சின்ன குழந்தை மாதிரி. நம்ம மனசில் இருக்கக்கூடிய எண்ணங்கள் அதை பார்த்ததும் நிறையா அது கொண்டு வரும். அப்போ செயல்படுத்துவதே நம்மளுடைய கையில் தான் இருக்குது. அதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். இப்போ வந்து நம்ம புக்குகள்லாம் என்ன இருக்குன்னா, அந்த அணுக்கரு பிளவு என்று ஒரு வினை உண்டு. அதை வச்சு தான் electricity தயார் பண்ணுறாங்க.
சரியா? அதை வச்சு தான் என்ன செய்யலாம், அணு குண்டு கூட தயாரிக்கலாம். அப்போ அணுகுண்டு வந்து நமக்கு ஆக்கப்பூர்வமானது அல்ல. அப்போ அந்த இதை என்ன செய்யக்கூடாது, செயல்படுத்தக்கூடாது. நமக்கு electricity யை மட்டும் தயார் பண்ணணும். இன்னும் எளிமையாக சொல்ல போனோம்னா, இப்போ எனக்கெல்லாம் வந்து அந்த ஆற்றுல குளிக்கணும்னா ரொம்ப பிடிக்கும். சாதாரண நாட்களில் நம்ம என்ன செய்யலாம், நல்லா முங்கி குளிக்கலாம், ஓகே, நோ ப்ராப்ளம். இதே இதே மழைக்காலத்தில் வெள்ளப்பெருக்கு, ஹெவி ரெயின்னு சொல்லி ஃபோர்காஸ்ட் சொல்லியிருக்காங்க. அந்த நேரத்தில் போய் ஆற்றுல குளித்தா நமக்கு எப்படி இருக்கும்ல, எப்படி இருக்கும், end ரிசல்ட் நமக்கே தெரியும். அதே மாதிரி நீங்கள் என்ன பண்ணணும்னா, தாட்டு வருதா, ஓகே, ஒரு நாலஞ்சு தாட்டு வரும். எதை நாம் செயல்படுத்த வேண்டும், அதை எப்படி நீங்கள் கண்டுபிடிக்கணும்னா, அது ஆக்கப்பூர்வமாக இருந்தால் அதை நாம் என்ன செய்யணும், செயல்படுத்த வேண்டும். இப்படி பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த எண்ண எண்ணத்தின் அளவு வந்து குறைய அதிக வாய்ப்புகள் உள்ளது. ஓகேவா? நீங்கள் பாருங்கள், அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கள், செயல்படுத்துங்க, நிச்சயம் அதுக்கு ஒரு நல்ல ரிசல்ட்டு இருக்கும். Thank you.